உலகத்தில் பயப்படாத நேர்மைதான் உண்மையான துணிச்சல். ஒரு மலை கிராமத்தில் கார்த்திக் என்ற சிறுவன் வாழ்ந்தான். ஏழ்மையான வாழ்க்கை. ஆனா அவன் மனம் எப்போதும் உயரத்தில். பொய் பேசத் தெரியாதவன். தவறு நடந்தால் அதை நேராக எதிர்கொள்ளும் தைரியம் அவனுக்கு இருந்தது. வயிற்றுப்பசியை உழைப்பால் மட்டுமே தீர்க்க வேண்டும் என்று நம்பிய கார்த்திக் ஒரு தோட்ட முதலாளிக்கு வேலை செய்ய ஆரம்பித்தான். பழங்களை பாதுகாப்பதும் தோட்டத்தை கவனிப்பதும் அவனது பொறுப்பு. அவன் வேலை மட்டும் செய்யல, நம்பிக்கையையும் வளர்த்தான். ஒரு நாள் முதலாளர் கார்த்திக்கிடம் ஒரு விஷயம் சொன்னார். யாரும் பார்க்க மாட்டாங்க, ஒரு பெட்டி பழத்தை எடுத்துக்கோ. இந்த வார்த்தைகள் கார்த்திக்குள்ள ஒரு போராட்டத்தை உருவாக்கின. பசி நினைவுக்கு வந்தது, வறுமை மனசை அழுத்தியது. ஆனா அவனுக்குள்ள ஒரு குரல் கேட்டது. யாரும் பார்க்கலன்னாலும் நான் என்னை ஏமாற்றலாமா? அந்த நிமிஷத்தில் அவன் மனசாட்சி அவனுக்கு தீர்ப்பளித்தது. கார்த்திக்: ஐயா, மனிதர்கள் பார்க்காத இடம் இருக்கலாம். ஆனா இந்த உலகத்தை படைத்த கடவுள் எல்லாவற்றையும் பார்க்கிறார். நல்லதுக்காக எதையும் இழக்க தயார், ஆனா தவறுக்காக எதையும் எடுக்க மாட்டேன். அந்த வார்த்தைகள் முதலாளியின் மனசை உலுக்கியது. ஒரு சிறுவன் ஒரு பெரிய மனிதருக்கு நேர்மையின் அர்த்தத்தை நினைவூட்டினான். பரிசுகள் கிடைத்தது, மரியாதை கிடைத்தது. ஆனா அதைவிட பெரியது தலை உயர்ந்து நிற்கும் மனசாட்சி. யாரும் பார்க்காத நேரத்தில் நாம் என்ன செய்கிறோமோ அதுவே நம் உண்மையான குணத்தை காட்டுகிறது. நல்லது செய்வது பலவீனமல்ல, அது மிகப்பெரிய தைரியம்.